இப்போ நாங்கள் வந்திருக்கிறது வந்துட்டு இலங்கையில் கேகால மாவட்டத்தில் இருக்கிற இகலக்கோட்டைன்ற ஒரு ஊருக்கு வந்திருக்கோம். சிம்பிளாக நினச்சி வந்து நாங்கள் இங்கே வந்து பார்த்தா நினைச்சு சும்மா சிம்பிள் மாதிரி இல்லை, சரியான இருட்டு குகை. இங்கே வந்து சின்ன ஆட்களை கொண்டு வர்றது பார்த்து வந்தா
How is Sri Lanka? It's very amazing, it's beautiful. I very love Asia and Sri Lanka. It's perfect, really, very beautiful, very, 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 very fantastic.
Train போகிற சவுண்ட் கேட்குதா? மாமல்ல ரம்புக்கான பின்ன வர சைடு வாரார்கள் கட்டாயம் இதை வந்து பார்க்க மறந்துடாது.
அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to another beautiful vlog. So எப்பவும் போல் இன்றைக்கும் வந்து ஒரு அழகான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்களை எல்லாரையும் மீட் பண்ணுறதுல ரொம்பவுமே சந்தோஷம். இப்போ இருக்கிற நம்மளோட பிஸியான லைஃப்பில் எல்லாருக்குமே ஒர்க் லோட், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறையில் அவங்க அவங்களோட வேலையில் பிஸியாக இருக்கு. ஸோ நம்மளை நம்மளே மறந்து வேலை செய்துட்டு இருக்கிறதால நம்மளோட ரெகுலர் டேஸில் வந்து நிறையவே பிரச்சனைகளுக்கு ஃபேஸ் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன அவுட்டிங் ஒன்று வெளியாகிறது வந்து மைண்டுக்கு அவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும். நீங்கள் யோசிக்கலாம், புதிய இடங்களை போய் பார்க்கறது எப்படி ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்குமெங்க. எஸ், ஃபஸ்ட்டுக்கு நம்மளோட ரெகுலர் டேஸில் வந்து ஒரு சேஞ்ச் இருக்கும். இதால் நம்மளோட மைண்டுக்கு ஒரு புதிய சுறுசுறுப்பும் ஹாப்பியான மைண்டும் உருவாகும். அதுலேயும் இயற்கை சூழ்ந்த இடங்களுக்கு போகிறது நம்மளோட மைண்ட் ரிலாக்ஸுக்கு ஒரு அழகான வழி. So work load, busy days இந்த மாதிரி இருக்க நேரம் சின்னதாக ஒரு அவுட்டிங் போங்க. Positive energy, creative boost, stress relief வந்து எல்லாமே வேறு லெவலில் கிடைக்கும். ஸ்டார்டிங் வீடியோ தம்ப்நெயில பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் நாங்கள் எங்கே போகிறோம்னு. எஸ், நாங்கள் இந்த வீடியோவில் வந்து நாங்கள் போய் நின்று ஒரு அழகான அட்வென்ச்சரான இடம் ஒன்று தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். நம்மட நாட்டில் வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கிற அழகான இடங்கள் நிறையவே இருக்குது. நாங்கள் இப்போ இந்த வீடியோவில் காட்ட போகிற இடமும் வந்து நம்மளோட srilankaவோட பொக்கிஷமாக ஒளிஞ்சிட்டு இருக்கிற ஒரு அழகான இடம் தான் இந்த Ihalakkoddaiன்னு சொல்கிற இடம். இப்போ நீங்கள் பார்க்குறது நாங்கள் ரம்புக்கணையிலேருந்து Ihalakkoddai போன வேதான். வீடியோவில் பார்த்தாலே விளங்கும், ஒரு மலை தெரியுது. அந்த மலை அதுவும் ஒரு ஹைக்கிங் போகிற மலை தான், அழகல்லன்னு சொல்லி. இந்த ரோட்டையெல்லாம் பாருங்க, எவ்வளோ நேச்சரா அழகா இருக்குதுங்க. இங்கே எல்லாம் இருக்கவங்க கொடுத்து வச்சவங்க தான், அவ்வளோ அழகான இயற்கை சூழ்ந்த இடங்கள். இப்போ வீடியோவில் பார்க்குற இடத்துல வந்து நம்மளோட வெஹிக்கிளை பார்க் பண்ணிட்டு உள்ளே போக போகிறோம். இங்கே மேலே இதால் ஏறிட்டு போனோம்னா Ihalakkoddai ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும். நார்மலாக எல்லாருக்குமே தான் நம்ம தேடி போகிற ஒரு இடத்துல நேம் போட்டை கண்டா கூட ஒரு இனம் புரியாத சந்தோஷம் வரும் என்ன, அந்த மாதிரி தான் எங்களுக்கும் இந்த Ihalakkoddai போட்டை கண்ட உடனேயே பெரிய ஹாப்பியாக இருந்தது.
நடக்க போகிறாளாம். மா பிள்ளையோட கையை பிடிப்போம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends. இப்போ நாங்கள் வந்திருக்கிறது வந்துட்டு இலங்கையில் கேகால மாவட்டத்தில் இருக்கிற இகலக்கோட்டைன்ற ஒரு ஊருக்கு வந்திருக்கோம். ஊருண்டா இந்த Ihalakkoddai ரயில்வே ஸ்டேஷன். கொஞ்சம் அங்கே பார்த்தா விளங்கும் உங்களுக்கு. இதுதான் ஸ்டேஷன். ஆவணல்ல ரம்புக்கண அந்த ரோட்டில் வந்து இடையில வெட்டி மேலுக்கு வரணும். இந்த ரோட்டுக்கு, இந்த இடத்துக்கு வார வழி எல்லாமே வந்துட்டு ஃபுல்லாகவே ஏத்தம் ஏறி வந்த ஏற இந்த வழி எல்லாமே வந்துட்டு இயற்கையோட அழகான மலைகள், மரங்கள், அப்படி அழகான ஒரு பாதை வாரது. ஆனால் என்ன சொன்னால் கொஞ்சம் ஏத்தம், வாகனங்களில் வாரது கஷ்டமாக இருக்கும். த்ரீ வீல் பைக்குன்னு சொன்னால் ஓகே, ஈஸியாக வந்துடலாம். இப்போ வந்து மேலுக்கு இந்த இப்போ ஸ்டேஷனுக்கு வந்திருக்கோம். மீயனல்லன்னு சொல்லி ஒரு வாட்டர் ஃபால் ஒன்று இங்கே இருக்குது. அதோட ஒரு குகை ஒன்று இருக்கு, கேவ் ஒன்று இருக்குது. இன்ஷால்லா போய்த்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. நல்லா இருந்துச்சு, நல்ல வியூ ஒன்று இருக்குது. அதில் வாங்க போய்த்து என்னென்னு பார்ப்போம்.
இங்கே நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒன்று இருக்கு. என்னன்னு சொன்னால் ட்ரெயின் டைமை பார்த்து தான் நம்ம இந்த ட்ரெயின் ரோடால் நடந்து போகணும். என்னென்னா நடந்து போகிற நேரம் ட்ரெயின் வந்துட்டோன்னா கஷ்டமாக போயிடும். அதோடு நம்ம இதால் நடந்து போய் அப்படியோ Ihalakkoddai டனலுக்குள்ளே போகணும். ஸோ கட்டாயம் ட்ரெயின் டைமை கன்சிடர் பண்ணி தான் போகணும். அடுத்தது வந்து இந்த இடத்துக்கு தனியாக ஒருத்தர் போகிறத விட மூன்று நாலு பேர் செட் ஆகி போகிறது தான் நல்லா இருக்கும். அது ஏன்னன்றதை வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். குகைக்குள்ளே போனால் உங்களுக்கே விளங்கும். எங்களுக்கு கூட வந்திருக்க கபில் சாருன்னு நீங்கள் யோசிக்கலாம். இவர் தான் ஷஃப்ரின் ப்ரோ. இவங்க ரம்புக்கணை. எங்களோட ஹபி வந்து ஃபைவ் இயர்ஸ் ரம்புக்கணையில் ஒர்க் பண்ணாங்க. ஸோ எங்களோட சொந்த ஊர் மாதிரி தான் நிறைய ரிலேஷன் இங்கே இருக்காங்க. அதுலேயும் சஃப்ரின் அண்ணா வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஸோ இவங்க எல்லாரையும் பார்க்கறதுக்காக தான் நாங்கள் ரம்புக்கணைக்கு போயிருந்தோம். அந்த வீடியோஸ் எல்லாம் இன்ஷால்லா நெக்ஸ்ட் vlogல தாரோம். இந்த வீடியோவை முதல்ல போட காரணம், நாங்கள் இங்கே எடுத்த ஒரு ஃபோட்டோவை வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்ல எல்லாம் அப்லோட் பண்ணியிருந்தோம். நிறைய பேர் என்ன இடம் குயிக்காக வீடியோ போடுங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்காகத்தான் இந்த வீடியோவை ஃபர்ஸ்ட்டுக்கே அப்லோட் பண்ணுறோம். இப்போ வீடியோவில் பார்க்குற அந்த டாப் வியூவுக்கு ஏறிட்டு போய் அங்கே இருந்து ட்ரெயின் குகைக்குள்ளே போகிறத மேலே இருந்து வீடியோ எடுக்க வியூ சட்டப்படி இருக்குமாம். ஸோ ஹபி மேலே ஏறிட்டு போய் வெயிட் பண்ணாங்க. ட்ரெயின் வர ஹாஃப் அன் ஹவர் ஆகும்னு சொல்லி அங்கே வந்து கைடு ஒன்று சொன்னார். ஸோ அங்கே வெயிட் பண்ணாமல் டனலுக்குள்ளுக்கு போகிறதுக்கு இதுதான் சரியான நேரம் வந்து இறங்கி வந்து டனலுக்குள்ளே போயிருந்தோம். அங்கே எங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொன்ன அந்த அண்ணன் வந்து அவர் போகிறவங்களை கைட் பண்ணுறார். ஸோ அவர் தான் tunnel உள்ளுக்குமே எங்களை கூட்டிகிட்டு போனார். இது உண்மையிலேயே ஒரு adventure தான். இந்த பயணம் இப்படி இருக்குமென்னு நாங்களுமே எதிர்பார்க்கல. உண்மைக்கும் வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு.
வா விடுங்கடா, போச்சு வெளிச்சம்
Train வராது எப்படிடா?
எங்கே துவச்சி வெளிச்சம் ஒன்று அடிக்குது. தம்பி கையை பிடிங்க.
ஒன்று முழங்க இது adventure தான்ப்பா.
உள்ளுக்கு வந்து தனி இருட்டு, நம்மடவங்க பெருசாக இந்த சைட் வந்து இல்லை. ஸோ உள்ளுக்கு எப்படி போகிறேன்னு எல்லாம் தெரியா. அந்த அண்ணன் வந்து அந்த டைம் அங்கே வந்தது பெரிய ஹெல்ப்பாக இருந்தது. ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அந்த டனலுக்குள்ளேயே நடந்து போன உடனே ஒரு சைட்டில் இன்னும் ஒரு குகை மாதிரி சுரங்கம் ஒன்று இருக்குது. அதுக்கு ஒரு ஏழு எட்டு அடி மேலே ஏறணும். பொதுவாக கேர்ள்ஸ் போன ஏறு எப்படியும் கஷ்டம்தான். அதுக்கு தான் இவர் ஏணி ஒன்று வச்சுட்டு இருக்கார். இந்த மாதிரி அட்வென்ச்சரான இடத்துக்கெல்லாம் இது மாதிரி ஒரு கைடு இருக்கிறது நம்மளுக்கு சேஃப் தானே. ஸோ அவர் கூடவே உள்ளே போயிருந்தோம். நல்ல அட்வென்ச்சரான புது இடத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமன்றதுல எந்த சந்தேகமுமே இல்லை. உண்மைக்குமே அப்படி வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு.
மோகம் விளங்குதா?
ஓ, விளங்குது விளங்குது.
சிம்பிளாக நினச்சி வந்து நாங்கள் இங்கே வந்து பார்த்தா நினைச்சு சும்மா சிம்பிள் மாதிரி இல்லை, சரியான இருட்டுக்கு இங்கே வாராக்கள் யாரும் வரணும்னு நினச்சா கட்டாயம் கையில் டோர்ச் ஒன்று கொண்டு வாங்க. இந்த ஃபோன் டோர்ச் எல்லாம் வந்துட்டு அவ்வளோ அவ்வளோ கிளியர் இல்லை, விளங்குது இல்லை, சரியான இருட்டு. இப்போ கொஞ்சம் தூரம் வந்தது பிறகு அந்த குகை குகைக்குள்ளே tunnel உள்ளுக்கு இப்படி பாருங்க, இப்படி ஒரு குகை ஒன்று மரம் ஸ்டார்ட். அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இருக்கிறார் இங்கே கைடு ஒன்று.
இதுதான் வந்து அந்த குகைக்குள்ளுக்கு நடந்து வந்து நம்ம மேலுக்கு ஏற வேண்டிய இடம். இதால தான் மேலுக்கு ஏறணும். வாரவங்க நார்மலாக தான் இதுக்கு மேலே ஏறுவாங்க. இங்கே வந்து அந்த ஏணி வச்சிருந்தது ஏறுறதுக்கு ஈஸியாக இருந்தது.
உண்மையை
சொல்ல போனால் கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. பட் எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் தானே. என்ன நாங்கள் எப்பவும் சொல்கிற மாதிரி தான், ஒரு சில அழகான இடத்தை அடையணும்னா பல கடினமான பாதைகளை தாண்டித்தான் போகணும்னா அந்த மாதிரி ஒரு அழகான இடம் தான் இதுவும்.
போங்க போங்க.
ம் இந்த முன்னுக்கு நடந்து போகிறது எடுக்கணும் காலை.
எழும்போனா.
ஆ
இதுதான் நாங்கள் இப்போ ஏறி வந்த உள்வே. குனிஞ்சிட்டு தான் வரணும். சின்ன இடம் தான், பட் படங்களை பார்க்குற மாதிரி டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு. அதே சேம் டைம் இங்கால வியூவை பாருங்க, சொல்லி வேலையில் வேறு லெவலில் இருந்தது. சட்டப்படி வியூ உண்டு. நான் முதல்லயே சொல்லியிருந்தேன், ஒருத்தர் வாரத்தை விட நாலஞ்சு பேர் வாரது தான் நல்லமென்று. ஏன்னா முதலாவது பயம் இல்லாமல் இருக்கும், அது உண்டு. அடுத்தது முக்கியமான உண்டு, இந்த வியூவில் இருந்த ஹோல் பாயிண்ட்ல ஆள் நிற்க மற்ற சைட்டுக்கு இன்னும் ஒரு ஆள் போய் ஃபோட்டோஸ் எடுக்கிறது சட்டப்படி ஃபோட்டோஸ் வரும். மேலே நான் டெக் பண்ணியிருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி அழகான ஃபோட்டோஸ் எடுக்கணும்னா மற்ற சைட்டுக்கு இன்னும் ஒரு ஆள் போய் தானே எடுக்கணும். நாங்கள் இங்கே இருக்க ஹபி வந்து இறங்கிட்டு போய் மேலால் ஏறி அடுத்த சைட்டுக்கு வந்து ஃபோட்டோஸ் எடுத்தாங்க. கொஞ்சம் ரிஸ்க் தான் இருந்தாலும் இவ்வளவு தூரம் போய் இந்த ஃபோட்டோஸ் எடுக்காட்டி வேலை இல்லையே.
ஃபஸ்ட் டைம் வராங்க கொஞ்சம் பயம் பயமான சரியான இருட்டு. நாங்களும் வந்து கொஞ்சம் அப்செட் ஆயிருந்துச்சு எங்களுக்கு, அந்த இது இப்படி போகிறோன்னு சொல்லி. அப்படியேக்குள்ள ஒருத்தர் வந்தார், இங்கே கைடு ஒன்று மாதிரி அவர் இந்த ஹெல்ப் பண்ணுறார் போல ஆட்களுக்கு. வாங்க நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சரி. அவருக்கு என்ன சரி பார்த்து சப்போர்ட் ஒன்று பண்ணா சரி. அப்போ அவர் எங்களை கூட்டிகிட்டு வந்தார். கூட்டிகிட்டு வந்து கொஞ்சம் tunnel உள்ள கொஞ்சம் தூரம் வரக்குள்ள சரியான இருட்டு. கொஞ்சம் தூரம் வரக்குள்ள ஒரு அவர் கையில் ஏணி ஒன்று வச்சிருந்தார். அப்போ நாங்கள் எங்களுக்கு என்னத்துக்கு தெரியாது. வந்த பிறகு தான் விளங்கிச்சு. அந்த tunnel உள்ளுக்கு கொஞ்சம் ஒரு இருநூறு மீட்டர் வந்த பிறகு மேலுக்கு ஏறணும். ஒரு ஏறினா தான் இந்த இந்த போகணும் விளங்கு. இந்த இந்த குகை வந்து அதில் ஏறி தான் வரணும். அப்போ அதில் ஏறினா தான்
Train train போகுது, ட்ரெயின் போகுது.
ட்ரெயின் போகிற சவுண்ட் கேட்குதா? இந்த நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உண்மைக்குமே. அப்போ கொஞ்சம் மேலே ஏறி அந்த ஏணியில் ஏறி திருப்பி உள்ளுக்கு நான் இந்த குகை ஃபுல்லாக நடந்து வரணும். அப்படி வந்த பிறகுதான் இந்த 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 ஹோல் ஒன்று நமக்கு பார்க்கலும். இந்த வியூக்காகத்தான் ஆக்கள் இங்கே வாருது. இதில் வந்து எப்படின்னு சொன்னால் இந்த மீயநல்லன்னு சொல்கிற அந்த வாட்டர் ஃபால் இதுதான். இப்போ இந்த மழை காலங்களில் வந்துக்கிட்டு சரியான தண்ணி போகும் இதால். இப்போ மழை இல்லைன்றதால தண்ணி இல்லைப்பா. என்னப்பா பாருங்க, இந்த டொட்டோட்ட தண்ணி வருது. இந்த இடத்துல வந்துக்கிட்டு சும்மா சரமாரியாக தண்ணி வருமா மழை காலத்தில். அப்படியே வந்து கீழே விழுந்து அப்படியே போகும் தண்ணி.
Hello.
Hello.
How is Sri Lanka?
It's very amazing. It's beautiful. I very love Asia and Sri Lanka. It's perfect, really. Very beautiful. Very, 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 very fantastic, really.
How is your experience?
Uh, every day new experience, you know, new place, new experience, new people, new all.
எப்போ வந்து இந்த ஊர்
I am shocked, really. It's very good.
Okay.
Who never visit Sri Lanka, please come Sri Lanka. Look at this. It's very beautiful.
Where are you from? Russia.
Yes, I'm from Russia.
Uh, when you come?
Uh, two weeks uh, ago.
When you go?
I don't know. I won't stay here. I think maybe two weeks because my visa only for only one month.
One month.
Yes, and uh, after maybe six months I'm back again.
Thank you.
Thank you too.
<laughs>
இப்போ நாங்கள் எல்லாம் முடிஞ்சிட்டு வீடியோ எடுத்துகிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நல்ல ஒரு டூ ஹவர்ஸ் மட்டும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு இந்த வெளியாகி போக போகிறோம். இப்போ உண்மைக்குமே நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். சரியான இருட்டுக்குள்ளே இந்த இலங்கையில் இப்படி ஒரு இடம் ஒன்று, அதுவும் பாருங்க, ரம்புக்கானில் நான் அஞ்சு வருஷம் வேலை செஞ்சு ஸ்கூலில் டீச் பண்ணேன். ஆனால் அந்த அஞ்சு வருஷத்தில் கடைசி லாஸ்ட் இயர் நான் கேள்விப்பட்டு இப்படி இடம் ஒன்றிருக்கேன்னு சொல்லி அது வரைக்குமே இங்கே வந்து படவும் இல்லை, கேள்விப்படவும் இல்லை. இப்போ நான் அங்கே ட்ரான்ஸ்ஃபர் எடுத்து கல்முனை போய் இப்போ திருப்ப ஒரு டைம் எடுத்து தான் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். சில நேரங்கள் அப்படி தான் பக்கத்தில் இருக்கிற இடங்கள் அந்த அருமையும் விளங்குற இல்லை, கேள்விப்படுறதும் இல்லை. தூரமையை கூட தான் அதை எப்படி யார் சரி சொல்லி கேள்விப்படக்குள்ளே வந்து பார்க்கணும். உண்மைக்குமே இந்த மாவனல்ல சைடு வாராக்கள் மாவனல்ல ரொம்ப பின்ன வர எல்லாமே எல்லோரும் வாரதுன்னு அப்படி வரக்குள்ள இந்த ihalakkoddai என்ற இடத்தை வந்து பார்க்கறது பார்க்காம போகாதீங்க. ஏன்னா அப்படி ஒரு Super place. ஏன்னா ஃபுல்லாகவே இயற்கையோட கொஞ்சம் வாரது கஷ்டம். ஒரு வீல் ஒன்று செட் பண்ணி வந்தால் இல்லாட்டி பைக்கில் வந்தாண்டா வந்து பார்த்துட்டு போகிறதுக்கு லேஸ் அடிக்கும். சட் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். கட்டாயம் வாங்க, எல்லாரும் வந்து பாருங்கள். ஓகே, வாங்க வாங்க அப்பா. ரைட், பைல ட்ரெயின் வருதா? நாங்கள் ட்ரெயின் வருதா? நம்ம வீடியோ எடுங்க அப்போ.
ஆ
வா, இந்த கோச் வார டைம் இந்த குகைக்குள்ள இருந்தா மாத எக்ஸ்பீரியன்ஸா. எப்படி எப்படி அதுவும்
கவிங்க கவிங்க.
இந்த இடமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அதுல இந்த குகைக்குள்ள கூட கீழே ட்ரெயின் போறதுக்கு தானே, அது வேற லெவல். சொல்லையேடா. ஆ சரி சரி, நீங்க எடுங்க,
ஓ, நீங்க போங்க.
எடுக்கிறீங்களா?
ஓ மேம், நீங்க போன சரி.
ஏய் போய் வந்துட்டேன்.
ம்.
அப்பா குவா விலங்கு தானே. ஒரு மாதிரியா உள்ளுக்கு ஏறி எல்லாம் பார்த்துட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டு வந்துட்டேன் கீழே. அந்த உள்ள குகைக்குள்ளே இருக்கக்குள்ள ஒரு இந்த ட்ரெயின் வார ஒரு சீன் ஒன்று இருக்கு. அது அந்த நாங்கள் எதிர்பார்க்கல, அப்படி நல்லா ஈவெண்ட்டு. அந்த ட்ரெயின் போகக்குள்ளே வாரத காத்துண்டு வரும், வேறு லெவல். வந்துட்டு மேக்ஸிமம் வீடியோ பண்ணி எடிட் பண்ணி உங்களுக்கு பார்க்குறதுக்கு தாரம். இன்ஷால்லா பாருங்கள். மாமல்ல ரொம்ப கண பின்ன வர சைடு வாராக்கள் கட்டாயம் இதை வந்து பார்க்க மறந்துடாதீங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். சரி, போம்.
நிறைய பேர் வாராங்களே.
ஓ, இந்த ஆட்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டு நாங்கள் ஏர்லி மார்னிங் மார்னிங் ஏர்லியாகவே வந்துட்டோம். நாங்கள் ஈவினிங் வரைக்கும் ஆட்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த ட்ரெயின் டைமை தான் டார்கெட் பண்ணி வராங்க.
உண்மையாகவே சட்டப்படி எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று. இன்ஷால்லா டிஃப்ரெண்டான பிளேஸ் ஒன்று விசிட் பண்ணி பார்க்கணுமென்னு ஆசைப்படுறவங்க இந்த பிளேஸுக்கு தாராளமாக போய் பார்க்கலாம். வேறு லெவலில் இருக்கும். லொக்கேஷன் வேணுமென்னா டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். நீங்களும் MeeyanElla Ihalakkoddai என்ற லொக்கேஷனை போட்டும் போகலும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்பவும் போல் டிஃப்ரெண்டான பிளேஸ் ஒன்று எக்ஸ்ப்ளோர் பண்ணின திருப்தியோடு இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். எங்களோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா SUBSCRIBE பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எப்பவும் போல் இந்த வீடியோவும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்களோட travel பார்ட்னருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை take care, have a nice day.